ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி 24 பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் சென்னை காளிகாம்பாள் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். சென்னை பாரிமுனையோட பகுதியில் பழைய அடையாளங்களை ஒன்று தான் காளிகாம்பாள் கோவில். நெரிசல் மிகுந்த தம்புச்செட்டி தெருவில் இப்போ வசிக்கக்கூடிய காளிகாம்பாள் ஆரம்ப நாட்களில் கடற்கரையோரமாக தான் குடியிருந்தா. ஆங்கிலேயரோட வருகைக்கு முன்னாடி வங்கக்கடலை ஒட்டி ஒரு சிறிய மீனவ கிராமமாக தான் அது இருந்தது. இந்த கிராமத்தினரோட கடவுளாக இருந்த காளிகாம்பாளுக்கு அவங்க செந்தூரம் சாத்தி வழிபட்டுட்டு வந்தாங்க. இதனால சென்னியம்மன் அப்படின்னு அழைக்கப்பட்டா. சென்னியம்மன் குப்பம் அப்படின்ற பெயர் தான் சென்னைன்னு மருவுனதுன்னு அப்படின்னு ஒரு கருத்தும் நிலவுது. விஸ்வகர்மா சமூகத்தினர் நாயக்கர் காலகட்டத்துல பார்த்தசாரதி பெருமாள் கோவில் திருப்பணிக்காக சென்னையில குடியேறினப்போ திருவண்ணாமலையில இருந்து கல் எடுத்துட்டு வந்து கட்டின ஆலயம் தான் இது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா 1640ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் இந்த பகுதியில புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டினப்போ கோவில் கோட்டைக்குள்ள வந்துருச்சு. இப்படி கோட்டைகளை வச்சு வழிபட்டதுனால கோட்டை அம்மன் அப்படின்னு பேரும் வழங்கப்பட்டிருக்குது. காளியம்மன் கோவில் ஆங்கிலேய வணிகர்கள் கேட்டுக்கொண்டது பேர்ல கோட்டைக்கு வெளியில தம்புச்செட்டி தெருவுக்கு இடம் மாறினா. இடம் மாறியதே தவிர பக்தர்களோட எண்ணிக்கை மாறல. அம்மனை வழிபட ஏராளமான பக்தர்கள் தினந்தோறும் வந்துகிட்டே தான் இருந்தாங்க. அப்படி வந்த ஒரு VIP பக்தர் தான் சத்ரபதி சிவாஜி. 1677ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி காளிகாம்பா கோவிலுக்கு வந்தாருன்னு கோவில்ல ஒரு குறிப்பும் வைக்கப்பட்டிருக்கு. மகாகவி பாரதியார் சுதேசி மித்திரன்ல பணியாற்றிட்டு இருந்தப்போ பிராட்வேல தங்கியிருந்தாரு. அப்ப அடிக்கடி இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுவாரு. யாதுமாகி நின்றாய் காளி அப்படின்னு அவரோட பாடல்ல வருவது இந்த காளிகாம்பாள் தான். சத்ரபதி சிவாஜி, பாரதியார் தொடங்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரைக்கும் பலரையும் ஆசீர்வதித்தது தான் இந்த காளிகாம்பாள். 3 நூற்றாண்டுகளை கடந்தும் இன்னைக்கும் தன்னோட அன்பால சென்னையை அரவணைச்சிட்டு இருக்கா. தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அவளை சரணடைஞ்சு அருள் பெறாங்க. கடற்கரை கோவில்ல காளி உருவம் உக்கிரமா இருந்ததாகவும் தம்புச்செட்டி தெருவுக்கு மாறினப்போ காளியோட உருவம் சாந்த சொரூபியா மாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுது. கருணை தெய்வமான காளிகாம்பாள் நிகழ்த்தின அற்புதங்கள் ஏராளம் தான் சொல்லணும். அதை யாராலையுமே பட்டியலிடவே முடியாது. பொதுவா டமருகம், சூலம், கட்கம், கபாலம், கேடகம் முதல கொண்டு கோப ரூபத்தோட இருப்பவள் தான் காளின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மளோட அன்னை ஸ்ரீ காளிகாம்பாளோட ரூபத்தை கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சோம் அப்படின்னா அன்னை எழில் கொஞ்சம் திருமேனியோட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆணவத்தை அடக்கக்கூடிய அங்குசம், ஜென்ம பாவ வலைத்தல்ல இருந்து மீட்கக்கூடிய பாசம், சுகபோகத்தினை நல்கக்கூடிய நீலோத்பவ மலர் மற்றும் தன்னோட திருவடிகளை தஞ்சம்னு அடையக்கூடிய உயிர்களுக்கு காட்டக்கூடிய வரத முத்திரை, சோமன், சூரியன், அக்னின்னு 3 கண்கள், நவரத்ன மணிமகுடம், வலது காலை தொங்க விட்டுட்டு அமர்ந்த கோலம்னு அன்னை நம்மளோட மனசை மகிழ்ச்சியில ஆர்ப்பரிக்க வைக்கிறா. அன்னையோட அந்த திருமேனி அன்னை ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியோட ரூபம் கொண்டதுதான். ஆனந்த வாழ்வளிக்கக்கூடிய அன்னை வேண்டுறவங்களுக்கு வேண்டது எல்லாத்தையும் கொடுத்து ஆனந்தத்தையும் கொடுக்குறா. நம் அன்னை வரப்பிரதாயினி தான் சொல்லணும். ஞான சுடராய் விளங்கி பெருங்கருணையோட ஜீவன்களை காத்து அருளக்கூடிய அன்னையை காண கண்கள் கோடி வேணும்னு தான் சொல்லணும். உலக வாழ்க்கை வெறுத்து விரக்தியோட வந்து தரிசனம் செய்யக்கூடிய பக்தனுக்கு முக்தி அளிக்கக்கூடிய சக்தி கொண்டவள் தான் இந்த அம்பிகை காளிகாம்பாள்.
அம்பாளை பார்க்குறப்பவே அவள் நம்ம பாசத்தோடும் நேசத்தோடையும் பார்க்கறது மாதிரியே இருக்கும். உலக வாழ்க்கையை வெறுத்து விரக்தியோட வந்து தரிசனம் செய்யக்கூடிய பக்தனுக்கு முக்தி அளிக்கும் சக்தி கொண்டவள் தான் அம்பிகை காளிகாம்பாள். அம்பாளை பார்க்கிறப்பவே அவள் நம்ம பாசத்தோடையும் நேசத்தோடையும் பார்க்கறது மாதிரியே இருக்கும். அன்னை காளிகாம்பாளோட கோவில் தளத்திலையும் இதை நம்ம உணரலாம். காளிகாம்பாளும் நம்ம வேண்டுறத ஒரு தாய் தன்னோட பிள்ளைகிட்ட எப்படி கருணையோட கேட்பாளோ அதே மாதிரியே கேட்பா. அவளோட முகத்தை பார்க்குறப்பவே 1000 கோடி சூரிய பிரகாசம் ஒரே நேரத்துல ஒளியை வெளிப்படுத்துறது மாதிரி இருக்கும். தீபாராதனை காட்டுறப்போ காளிகாம்பாளை நல்லா உன்னிப்பா பார்த்தா போதும், அவளோட விழிகள் சுடர் விழிகள் மாதிரி இருக்கும். கருவறையில அம்பாள் வீற்றிருந்த கோலத்துல இருக்கிறா. வலது மேல் கையில அங்குசம் ஏந்தி இருக்கிறா. இடது மேல் கையில பாசம் இருக்கு. வலது கீழ் கையில தாமரை புஷ்பமும் இடது கீழ் கையில வரத ஹஸ்தமும் வச்சிருக்கிறா. இடது காலை மடக்கி வலது காலை தொங்க விட்டபடி அமர்ந்திருக்கிறா. அந்த கால் பாதம் தாமரை மலர் மேல படியிறபடி அமர்ந்திருக்கிறா. இத்தகைய சிறப்புடைய காளிகாம்பாள் கோவில் ஆடி பெருவிழாவில் 9 வெள்ளிக்கிழமைகளை மாலை 6 மணி அளவுல உற்சவர் அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவமும் நடைபெறுது. காளிகாம்பாள் ஆலயத்துல ஆடி திருவிழாவை முன்னிட்டு 10 ஞாயிற்றுக்கிழமைகளை விதவிதமான அபிஷேக அலங்காரங்கள் ஆராதனைகளில் நடத்தப்படுது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு இரவு 7 மணிக்கு காளிகாம்பாளுக்கும் ஸ்ரீ காயத்ரி தேவிக்கும் கூட்டு வழிபாடும் நடைபெறுது. ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கு இரவு 7 மணிக்கு ஸ்ரீ விராட் விஸ்வ பிரம்மத்திற்கு விசேஷ பூஜையும் கூட்டு வழிபாடும் நடைபெறுது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 6 மணிக்கு ஸ்ரீ வீர பிரம்மங்கார் சுவாமிகளுக்கு விசேஷ பூஜையும் நடத்தப்படுது. திருவிழான்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு இரவு 7 மணிக்கு காளிகாம்பாளுக்கும் ஸ்ரீ காயத்ரி தேவிக்கும் கூட்டு வழிபாடு நடைபெறுது. ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கு இரவு 7 மணிக்கு ஸ்ரீ விராட் விஸ்வ பிரம்மத்துக்கு விசேஷ பூஜையும் கூட்டு வழிபாடும் நடத்துறாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 6 மணிக்கு ஸ்ரீ வீர பிரம்மங்கார் சுவாமிகளுக்கு விசேஷ பூஜை நடைபெறுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பற்றி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.